அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். சிவனுடைய கருணையால், சிவனுடைய அற்புதமான அருளால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நடக்க, இதுநாள் வரை நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்களும் துயரங்களும் நீங்கி மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி ஒன்பது புதன்கிழமை வளர்பிறை பிரதோஷம் அன்று பிரதோஷ நேரத்தில் சொல்ல வேண்டும். அது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஓர் அற்புத தகவல். மார்ச் எட்டாம் தேதி மாசி மகா சிவராத்திரி நன்னாள். இந்த ஒரு ராத்திரியை தவற விட்டுறாதீங்க. நான்கு ஜாமங்கள் இந்த ஒரு ராத்திரி கண்விழித்து இருந்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கும். யாரெல்லாம் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் வாழ்க்கையில நினைத்த சாதனையை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு வாருங்கள். இந்த வருடம் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் பதினோரு சிவமகா மந்திரங்கள் தரப்போகின்றோம். இந்த குழுவின் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். வீட்டிலிருந்தபடியே சிவனுடன் நீங்கள் இணைந்திருக்கலாம். இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை பிரதோஷம் அன்று மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டில் வடக்கு திசை பார்த்து அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது நீங்கள் ஏதேனும் சிவன் ஆலயம் சென்று தரிசனம் பார்க்க முடியும்னா அந்த சிவன் ஆலயத்தில் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எத்தனை முறை சொல்லணும்? நூற்றி பதினோரு முறை சொல்லணும். உங்கள் வீட்டில் ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி அல்லது பானலிங்கம் அல்லது வேற எந்த மெட்டீரியல் லிங்கம் இருந்தாலும் அந்த லிங்கத்திற்கு பாலபிஷேகம் செய்து மாசி வளர்பிறை பிரதோஷம் அன்று பாலபிஷேகம் செய்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். லிங்கமே இல்லை அப்படின்னா தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை மட்டுமாவது சொல்லலாம். அது என்ன மந்திரம்? ஓம் மகாதேவாய சரணம் சரணம். ஓம் மகாதேவாய சரணம் சரணம். ஓம் மகாதேவாய சரணம் சரணம். இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி பாருங்களேன். நீங்க சொல்லும் பொழுது உங்கள் உடலில் ஒரு விதமான உணர்வு உதயமாகும். அவ்வளவு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வளர்பிறை பிரதோஷம் என்று சொல்லுங்கள், சிவனருளை பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.